வீட்டுக்குள்ளே போ, உள்ளே போ, உள்ளே போ, ஓடி தங்கம். அம்மா வந்துடுவேன் சரியா? அம்மா வந்துடுவேன், பாய்.
சும்மா சாத்திட்டு போறீங்களா?
இல்லைங்க, கூட்டிகிட்டு தான் போவோம், இருந்துக்குவா, அதெல்லாம் இருந்துக்குவா.
இல்ல, பூட்டிட்டு தான்.
ஆ
இன்னொரு சுத்து சுத்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பாருங்கள், இன்றைக்கி நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போகிறதுக்கு நான் ஹாஸ்பிட்டல் ரெடியாக கிளம்பி உட்காந்துருக்கேன். கேஎம்சிஹெச் போகிறோம். பாருங்கள், பெல்லா வந்து பக்கத்துலேயே நான் ரெடியாகி உட்காந்துருக்கிறதுனால எங்கேயோ விட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, பக்கத்துலேயே உட்காந்துருக்குறா. இன்னி நான் விட்டுட்டு போயிட்டு வந்து அது என்ன வீட்டுக்குள்ளே என்ன அலும்பு பண்ணி வச்சிருக்குதுன்னு நான் வந்து தான் காட்டணும்.
நக்கு நக்கு நக்குறான்.
நாங்கள் இப்போ ஹாஸ்பிட்டல் கிளம்ப போகிறோம். வீட்டுக்குள்ளே விட்டு சாத்திட்டு தீனி தண்ணி எல்லாம் வச்சுட்டோம். ஹாஸ்பிட்டல் போக போகிறோம். இப்போ அம்மாவை கூப்பிட்டு போயிட்டு திருப்பி வ வரும்போது நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு நான் போட்டு காட்டுறேங்க மேம், என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி நான் பார்க்கலாம். பாருங்கள், அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறதுக்கு தான் அம்மாவும் ரெடியாகி உட்காந்துருக்காங்க. காலில் வந்து லைட்டாக எலும்பு கிராக்காக இருக்குங்க. அதுக்கு வந்து கட்டு போட்டுருந்துச்சி. இன்றைக்கி கட்டு அவுத்துருக்குறோம். அது எலும்பு கூடியிருக்கான்னு காமிக்கிறதுக்காக கேஎம்சிஹெச் கூட்டிகிட்டு போகிறேங்க. இந்த இதுக்காக தான் அம்மாவை கூப்பிட்டு போகிறேன். தங்கம் சமத்துக்குட்டியே இருக்கணும் தங்கம்.
பாய் தங்கம், ஊட்ட பார்த்துக்க.
ஆ பாய் பாய், நாங்கள் போயிட்டு வரோம் சரியா?
வர்றதுக்குள்ள என்ன பண்ணணுமோ அதான் பண்ணி வை.
ஆ வீட்டுக்குள்ளே போ, உள்ளே போ, உள்ளே போ, ஓடி தங்கம். அம்மா வந்துடுவேன் சரியா? அம்மா வந்துடுவேன், பாய்.
சும்மா சாத்திட்டு போறீங்களா?
இல்லைங்க, கூட்டிகிட்டு தான் போவோம், இருந்துக்குவா, அதெல்லாம் இருந்துக்குவா.
இல்ல, பூட்டிட்டு தான்.
ஆ
இன்னொரு சுத்து சுத்து.
இப்படி நேராக போயிடலாம். இன்னைக்கு பரவாயில்ல, கொஞ்சம் கூட்டம் இல்லாமல் இருக்குல்லண்ணா.
இருங்க, இறங்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆ சரி சரி.
ஹாய்
இந்த நல்லா தூக்கிட்டு வந்தாச்சு.
ஏ பெல்லா, பெல்லா எங்கே போயிருந்தீங்க?
ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாச்சு. போய் ஆ
பெல்லா பாப்பு ம், கீழே பாதி மேலே பாதி தெரியுது.
ஆ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாச்சு. பெல்லாவை போய் மேலே வீட்டில் சாவி கொடுத்துட்டு போயிருந்தேன்.
ஆ ஏ தீனிலாம் கொடுத்துருக்காங்க.
மேலே வீட்டில் சாவி கொடுத்துட்டு போயிருந்தேன்னா அழுதா பார்த்துக்குங்கன்ட்டு அவங்க தூக்கிட்டு போய் வச்சுருந்துருக்குறாங்க இவ்வளோ நேரம்.
ஆ ஆ. சரி சரி. ம் ம்
அம்மா, பெல்லாவை மேலே அவங்க வீட்டில் வந்து நம்ம சாவி கொடுத்துட்டு போயிருந்தோம்ல, தூக்கிட்டு போய் வச்சு இவ்வளோ நேரம் விளையாட்டு காட்டி ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆமாம். ஆ ஆ
அங்கே விளையாண்டுட்டு இருக்குங்காட்டி இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் அழுகாமல் இருந்திருக்குது. என்னை பார்த்தோன்னே ஒரே குசி வந்துட்டாங்கன்னு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவங்க வீட்டில் லவ் பேர்ட்ஸ் இருக்குது, அதை போய் போய் பார்க்குது, விளையாடுது.
ஆ
இங்கே வேறு கொடுத்துட்டு போன தீனியெல்லாம் திங்கவே இல்லை.
ஆ ஆ
இந்த ரெண்டு இது மட்டும் அவங்க ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்டாங்களா, போய் அங்கே போடுங்கன்ட்டு அதை பார்த்துட்டு அவங்க திரும்பி கூட பார்க்க மாட்டேங்குது.
ஆ சரி, இப்போ போட வேண்டாம், ஐஸ்கிரீம் கொடுத்துட்டு.
இதை பார்த்துட்டு இதை அப்படியே வச்சுட்டு நம்ம ஐஸ்கிரீம் பெல்லாவுக்கு வாங்கிட்டு வந்துருக்குறோம், கொடுக்கலாம்.
ஆ ஆ சரி சரி. ம்
பாருங்க, எங்கள் பெல்லா குட்டிக்கு நாங்கள் வந்து வெளியில் எங்கே போயிட்டு வந்தாலும் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வருவோம். இன்றைக்கும் வாங்கிட்டு வந்துட்டோம் பாருங்க. பாருங்க என்ன ஆசையாக சாப்பிட்றது. நல்லாக்குதா? இன்னைக்கு வெளியில் பெல்லா குட்டி விட்டு போட்டு போனதுனால அதை கோவத்தை தெளிக்கிறதுக்கு ஐஸ்கிரீம்.
கூலிங் ஆகிரும் அப்புறம்.
ம் கூல் ஆயிடுவா அப்புறமா எங்கள் பாப்பா. சின்னது தங்கம், நல்லா தின்னு ஒழுங்கா. ம் நல்லா இருக்குதா? எப்படி சாப்பிடுறது பாரு. எப்பாச்சும் ஒரு நாளைக்கு உங்கள் பெட்ஸுக்கு இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது எங்கள் பெல்லாவுக்கு வந்து வெளியே போயிட்டு வந்தால் மட்டும் வாங்கி கொடுங்க.
வெளியில் போயிட்டு வந்தா. ம்
ரொம்ப அவங்களுக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டில் குழந்தை இருந்தால் வாங்கி தர மாட்டோமா?
ஓ,
அந்த மாதிரி நாங்கள் இன்றைக்கி கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுனால, விட்டுட்டு போயிட்டு வந்ததுனால வரும்போது பாப்பாவுக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்துட்டோம்.
அதே தான் குழந்தையே தான்.
ஒரு அளவாக கொடுத்துட்டு மிச்சத்தை கொஞ்சம் நேரம் கழிச்சிட்டு அப்புறம் சா ஈவினிங் கூட கொடுத்துக்குவோம்.
இந்த வீடியோ.
ம் இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.